Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில் ஸ்ட்ராபெரி ஃபார்மிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குன்னூர் பகுதியில் அவர் வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சி ஷீட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்து கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருந்தார். அவரோட ஃபார்மை வந்து நாங்கள் விசிட் பண்ண போயிருந்தோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ஹவுஸில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி, கேப்சிகம் இதெல்லாம் குடைமிளகாய் இதெல்லாம் வந்து கல்டிவேஷன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஓப்பன் ஃபீல்டில் ஸ்ட்ராபெரி வந்து பார்த்திங்கன்னா பியூராக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கல்டிவேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபார்முக்கு வந்து உள்ளே போகும்போது வந்து அந்த ஸ்ட்ராபெரி வந்து பார்த்திங்கன்னா பறித்து கொடுத்தாங்க. அந்த ஸ்ட்ராபெரியை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மற்ற ஸ்ட்ராபெரி வந்து நம்ம நார்மலாக கல்டிவேஷன் பண்ணக்கூடியது வந்து சைஸு பெருசாக இருக்கும். பட் இது வந்து ஒரே ஆவரேஜ் சைஸாக தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட் வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் நேச்சுரலான டேஸ்ட் இருந்துச்சு, நல்ல எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவர்கிட்ட கேட்கும் போது தான் சொன்னார், இந்த மாதிரி பியூராக ஆர்கானிக் வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அவரோட ஃபீட்பேக்கை கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்ன விஷயம் என்னென்னாக்கல, அவரே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியை தயார் பண்ணிக்கிறாரு, மீன் அமிலம் வந்து தயார் பண்ணி அவங்க வந்து இது ரெண்டு தான் வந்து அதிகமாக கொடுத்துட்டு இருப்போம். இடையில மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா humic கொடுப்போம், சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈஎம் கரைசல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் தேவைப்படுற போது கொடுப்போம், இந்த மாதிரி சைஸ் நல்லா வரத்துக்காக இதுக்கெல்லாம் சொன்னார். ஸோ பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தால் என்ன மாதிரியான மருந்து வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர்கிட்ட வந்து பற்றி சொன்னார், பூச்சிக்குமே வந்து நாங்கள் மேக்ஸிமம் ஆர்கானிக்காக தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய நம்ம நிறைய வந்து ப்ராடக்ட் இருக்குது பெஸ்ட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி அப்படின்ற ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து கொஞ்சம் நம்ம நாமக்கல் சைடு வந்து கிடைக்கிது, அதை வாங்கி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ நல்ல வந்து ஒரு அருமையான ஃபீட்பேக். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஷாப்பு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் சேல் பண்ணிடுறதாகவும் சொன்னாங்க. நல்லா வந்து என்கொயரிஸ் இருக்குது, நல்ல டேஸ்ட்டு இருக்கிறதுனால அந்த ஒரிஜினல் இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற அவங்க கடையில் வாங்கக்கூடியதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த பெரிஷபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணும்போது அதனுடைய பெரிஷபிலிட்டி, அதாவது செல்ஃப் லைஃப், அதனுடைய ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு 2 நாளில் 3 நாளில் அதனுடைய செல்ஃப் லைஃப் வந்து போயிடுது அப்படின்னாக்கா இதை வந்து 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்னஸ் நல்லாயிருக்கும், அந்த சேம் குவாலிட்டி பியூரிட்டி வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ அதுக்காக தான் ஆர்கானிக் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு நம்ம அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது மாதிரி நீ வந்து இங்கே இந்த கிராப் மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா கிராப்பும் வந்து ஆர்கானிக்காக வந்து கல்டிவேஷன் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா சேஃபு தான். ஸோ அதை சாப்பிடக்கூடிய மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video.